வணக்கம் தலைமைகளே. எண்ணற்ற பயங்கரவாத அரபிய இஸ்லாமிய நாடுகளுக்கு எதிராக தொடர்ச்சியாக போராடும் சின்னம் சிறிய இஸ்ரேல். நம்முடைய நம்முடைய பாரத தேசம் மிகப்பெரிய பாரத தேசம். நமக்கு எல்லையில வந்து இந்த பயங்கரவாத பாகிஸ்தானால் தொடர்ச்சியாக பிரச்சனை இருக்கு. அந்த ஒரு பாகிஸ்தானால் நம்ம இது நாம் எவ்வளவு இன்னல்களை அனுபவித்தோம்னு சொல்லி நமக்கு புரியும். கொஞ்சம் ஒப்பிட்டு பாருங்களேன். ஒரு சிறிய தேசமான இஸ்ரேல் இருபத்தி ரெண்டு அரபு நாடுகள், ஐம்பதுக்கு மேற்பட்ட இஸ்லாமிய நாடுகளுக்கு எதிராக தன்னம் தனியாக போராடுவது மிகுந்த பரிதாபத்துக்குரியது. அவர்களுக்கு தேவை நம்முடைய தேச பக்தர்களிலிருந்து ஒரு மானசீகமான ஆதரவு தான் அவங்க எதிர்பார்ப்பாங்க. இரண்டு தினம் முன்னால் எனக்கு ஒரு கமெண்ட் வந்துச்சு. உண்மையாகவே நான் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. அசோகன் ஆர் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தாரு. வாய்ப்பிருந்தால் இஸ்ரேலுக்காக போராட நான் தயார், பத்து பைசா எனக்கு வேண்டாம், எனக்கு படிப்பறிவு கிடையாது, முடிந்தால் என்னை அழையுங்கள், நான் ஒரு ஹிந்து. உண்மையாகவே ஒரு சிறிய கமெண்ட் தான். அசோகன் அவர் நினைச்சிருக்கலாம் இது வந்து யாருக்குமே தெரியாதுன்னு. நிச்சயமாக இதெல்லாம் இஸ்ரேலால் பார்க்கப்படும். பார்க்கப்படும் போது அவர் வந்து அவங்க வந்து சண்டைக்கு நம்ம அழைப்பதில்லை. ஆனால் இந்த கமெண்ட் வந்து அவங்களுக்கு மிகப்பெரிய உற்சாகத்தை கொடுக்கும். ஏன்னா நாம் தன்னம் தனியாக இல்லை, கோடான கோடி ஹிந்து மக்கள், தேச பக்தர்கள் இந்தியாவிலிருந்து நமக்காக ஆதரவு கொடுக்குறாங்கன்னு சொல்லும்போது அவருக்கு மிக அவர்களுக்கு மிகப்பெரிய உற்சாகத்தை கொடுக்கும். உங்களுக்கு எனது பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். அநேக தொடர்ச்சியாக கமெண்ட் பண்றீங்க, மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய செய்திகள், இஸ்ரேலுக்கு எதிராக இந்த பயங்கரவாத நாடுகள் செய்யும் அட்டூழியங்கள். அரபு நாடுகள்லாம் ஒன்றா சேர்ந்து நேட்டோவை போண்டு, நேட்டோங்கிறது ஒரு இராணுவ கூட்டமைப்பு, அதன் கீழே அமெரிக்கா தலைமை ஏற்பாங்க. இங்கிலாந்து மற்றும் ஐரோப்பிய நாடுகள் சேர்ந்ததுதான் நேட்டோ இராணுவ கூட்டமைப்பு. இவருடைய தலையாய மந்திரம் என்னன்னா, இந்த கூட்டணியில் இருக்க ஒரு நாட்டை அடிச்சா அனைத்து நாட்டையும் அடித்தது போல எல்லாம் ஒட்டுக்க கிளம்புவாங்க இராணுவ ரீதியாக. இதுதான் நேட்டோவுடைய தாரக மந்திரம். அதை போல ஒரு இராணுவ கூட்டமைப்பை அரபு நாடுகள், அந்த இருபத்தி ரெண்டு நாடுகள் ஒன்றாக சேர்ந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்காங்க. இதுக்கு தலைமை ஏற்பது யாருன்னா எகிப்து. எகிப்து தான் இதை வந்து திரும்ப ஆரம்பிச்சுட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட பத்து வருஷத்துக்கு முன்னால எகிப்து இப்படி ஒரு ஒரு நிலைப்பாட்டை அந்த அரபு நாடுகள் சொன்னாங்க, மிக பெருசா வரல. ஆனா இப்ப கத்தாரை இஸ்ரேல் போய் தாக்கியதுக்கு அப்புறம் இந்த அரபு நாடுகள் ஒரு இராணுவ கூட்டமைப்பாக நேட்டோ போல மாற்றலாம்னு சொல்லி எகிப்து பேசியிருக்காங்க. இதுல என்ன ஒரு வருத்தத்தக்க விஷயம் அப்படின்னா, எகிப்துக்கும் இஸ்ரேலுக்கும் எந்த பிரச்சனையுமே இல்லை. அவர்கள் சமாதான உடன்படிக்கை பண்ணி சமாதானமாக வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இஸ்ரேலுக்கு எல்லையில எகிப்து வரும். ஆனா என்னதான் சமாதானம் என்று வெளியே பேசினாலும் வாய்ப்பு கிடைத்தால் இஸ்ரேலை தாக்குவோம் என்பது போலதான் இந்த அரபு நாடுகள், இஸ்லாமிய நாடுகள் இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு இது புரியும். எகிப்துக்கு எந்தவித பிரச்சனையும் இஸ்ரேல் கூட இல்லை. ஆனா இஸ்ரேல் எகிப்து ஒரு கூட்டணியை உருவாக்குவது, வலுவான கூட்டணி நேட்டோவை போல உருவாக்குவது சந்தர்ப்பத்திற்காக காத்து கிடப்பது நல்லாவே தெரியும். இந்த அரபு நாடுகள் இருபத்தி ரெண்டு நாடுகள்ல வலிமையான இராணுவத்தை வைத்திருக்கும் முதல் நாடு எகிப்து தான். இரண்டாவது சொல்ல போனீங்கன்னா சவுதி அரேபியா சொல்லலாம். இப்ப எகிப்து என்ன சொல்றாங்கன்னா, இந்த இராணுவ கூட்டமைப்புக்கு எகிப்து தலைமை, அதுல வந்து நான்கு நட்சத்திர அந்தஸ்துள்ள இராணுவ அதிகாரி மொத்தத்துக்கும் தலைவராக இருப்பாரு. உப தலைவராக சவுதி அரேபியா இருக்கலாம், பிற நாடுகள் உறுப்பினராக இருக்கலாம். இந்த இருபத்தி ரெண்டு நாடும் சேர்ந்து ஒரு இராணுவ கூட்டமைப்பு, ரேபிட் ரியாக்ஷன் அப்படிம்பாங்க. அது என்னன்னா, அடிச்சோன்னையே உடனடியா பதிலடி தாக்குதல் நடத்தணும். அப்போ அது படைகள் தயாரா இதுக்குன்னு தனியா இருக்கணும், தனியான கட்டளை தலைமையகம் இருக்கணும். அவங்க சொல்லியிருக்கிறது கணிசமாக ஒவ்வொரு நாடுகளும் இராணுவ வீரர்களை கொடுத்து தயாரா, எப்பவுமே தயாரா இருக்கணும். அடிச்ச பிறகு படையெடுப்பதல்ல, முன்னமே அந்த படை தயாரா இருக்குன்னு சொல்றாங்க. எகிப்து சார்பாக இந்த கூட்டமை கூட்டணிக்கு இருபதாயிரம் இராணுவ வீரர்களை ஆரம்ப கட்டத்தில் நாங்கள் அனுப்புகிறோம், ஆயுதங்களும் தரோம் அப்படின்னு சொல்லி இந்த எகிப்து பேசியிருக்காங்க. உண்மையாகவே இதெல்லாம் ரொம்ப ஒரு அவமானம். பயங்கரவாதிகளை வைத்திருக்கும் நாடுகளை, அதற்கு ஆதரவு கொடுக்கும் நாடுகளை இஸ்ரேல் தாக்குறாங்க. முடிஞ்சா எகிப்து கூட நின்று தான் தாக்கணுமே ஒழிய, எப்படா வாய்ப்பு கிடைக்கும் ஒரு கூட்டணி உருவாக்கிடலாம், இஸ்ரேலை போய் தாக்கிடலாம் அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் மிகப்பெரிய சில்லறைத்தனம். இவர்கள் மனதில் வந்து இவர்களுக்கு உண்மையாவே ஒரு சகோதரத்துவம், நாடுகளோடு இணங்கி வாழ்வது, எல்லையை மதிப்பது எதுவுமே உங்களுக்கு இருக்காது. வாய்ப்புக்கு தான் காத்திருப்பாங்க. வாய்ப்பு கிடைச்சா இவர்கள் அண்டையில் இருக்கும் நாடுகளோ இல்லை கூட இருக்க மக்களோ வாழ முடியாதுன்னு ரொம்ப தெள்ள தெளிவாக அது புரியும். உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், இப்படி இருபத்தி ரெண்டு நாடுகள் சேர்ந்துடுறாங்களே, ஒரு கூட்டமைப்பு உருவாக்குனாங்கன்னா இஸ்ரேல் என்ன பண்ண அப்படின்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. இந்த இருபத்தி ரெண்டு நாடுகளில் மீதம் உள்ள ஏனைய இஸ்லாமிய நாடுகளும் சேர்ந்து ஒரு கூட்டமைப்பை உருவாக்கி படையெடுத்தாலும் இஸ்ரேல் நின்று பார்ப்பார்கள், அது எந்தவித சந்தேகமே இல்லை. அப்படியே ஒரு இஸ்ரேலுக்கு ஒரு இக்கட்டான நிலை என்று வரும்போது அமெரிக்கா, ஐரோப்பா, இந்தியா போன்ற நாடுகள் விட்டு கொடுக்கவும் மாட்டாங்க. அதனால இது தேவையற்ற சலசலப்பை மட்டுமே ஏற்படுத்தும். ஐநா சபை கண்டித்தும் அந்த கண்டிப்புக்கு இடையுமே காசா மீது தாக்குதல் தொடர்ந்து நடக்குது. ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு கூட காசாவில் உள்ள வானுயர்ந்த கட்டடங்கள் இடித்து தரைமட்டம், இடித்தல்ல, ஏவுகணைகள் மூலமாக தரை மட்டமாகப்பட்டிருக்கு. அந்த மக்களை வெளியே அனுப்பிட்டு இருக்காங்க. தாக்குதல் ரொம்ப கடுமையா இருக்கு. இப்போ காசா மேல ரொம்ப கடுமையா தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க. முன்னாள் முப்படை தளபதி ஹெர்சி ஹெல்விம்பாங்க, அவர் வந்து ராஜினாமா பண்ணிக்கிட்டாரு. அதுக்கப்புறம் தான் இப்போ ஏஆர் ஜமீர் வந்திருக்காரு. ஹெர்சி ஹெல்வி ஒரு பேட்டியில் என்ன சொன்னார்னா, அவருடைய அக்டோபர் ஏழுக்கு அப்புறம் அவர் தான் முப்படை தளபதி. அவருடைய பதவி காலத்தில் குறைந்தது இரண்டு லட்சம் பாலஸ்தீனியர்கள் கொல்ல, காசா மக்கள் கொல்லப்பட்டிருப்பாங்கன்னு சொல்லி பதிவு பண்ணியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அன்றைய மக்கள் தொகை இருபது லட்சம் இருந்திருக்கும், பத்து சதவீதம் மக்கள் தொகை கொல்லப்பட்டிருப்பார்கள் என்னுடைய பதவி காலத்தில் இருக்காரு. இப்போ அதுக்கப்புறம் வந்திருக்கிற ஏஆர் ஜமீர் அவரை விட பத்து மடங்கு அடிக்கக்கூடியவர். இன்னுமே சில வருஷங்கள் இந்த தாக்குதல் நடந்து தொடர்ந்து நடந்துகிட்டு இருந்ததுன்னா காசாலேருந்து மக்கள் வெளியேற வேண்டிய அவசியமே இருக்காது. அந்த மக்கள் தொகையை அங்கே இருக்கா இல்லாமல் போயிடும். அதற்கிடையில வந்து இந்த பிடிச்சு வச்சிருக்க பணைய கைதி விடுதலை பண்ணுவது, பயங்கரவாதத்தை நாங்கள் நேசிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு போர் நிறுத்தத்தை கொண்டு வருவது அந்த காசா பகுதி பாலஸ்தீன மக்களுக்கு மிக நன்றதாக அமையும். ஐநா சபையில வந்து ஒரு இப்போ சமயத்துல வந்து ஒரு கண்டன தீர்மானம் இஸ்ரேலுக்கு எதிராக கொண்டு வந்தாங்க. ரெண்டு கண்டன தீர்மானம் கொண்டு வந்தாங்க. ஒன்று, ஒரு தீர்மானத்துல வந்து பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரித்து சைட் பை சைடு இஸ்ரேல் ஒரு தனி தேசமாக வாழலாம், பாலஸ்தீனம் ஒரு தனி தேசமாக இருக்க வேண்டும் சொல்லி ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்தாங்க. அந்த தீர்மானத்தை கொண்டு வந்தது பிரான்ஸும் சவுதி அரேபியாவும் கொண்டு வந்து சேர்ந்து கொண்டு வந்தாங்க. நூத்தி நாற்பத்தி ரெண்டு பேர் ஆதரிச்சு ஓட்டு போட்டாங்க, பத்து பேர் எதிர்த்தாங்க. அமெரிக்கா எதிர்த்ததுனால இந்த தீர்மானம் நிறைவேறாது. பன்னிரெண்டு நாடுகள் இந்த வாக்கெடுப்புல கலந்துக்கல. வாக்கெடுப்பில் கலந்து கொள்ளவில்லை என்றால் அந்த தீர்மானத்தை எதிர்க்கிறார்கள் என்று அர்த்தம். ஆனா இந்தியா வந்து இந்த தீர்மானத்தை ஆதரித்து வாக்களிச்சிருக்காங்க. ஆனா இந்த தீர்மானம் நிறைவேறாது, அமெரிக்கா எதிர்த்து வாக்களி வாக்களித்த போது. அதே சமயத்துல கத்தார் மீது தாக்குதல் நடத்தியதற்காக இஸ்ரேலை வந்து வன்மையாக கண்டிச்சாங்க. இந்த மாதிரி தீர்மானத்தப்போ ஒவ்வொரு நாடுகளும் அவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கும் நேரத்துல பேசலாம். எல்லா நாடுகளும் இஸ்ரேலை எதிர்த்து தங்களுடைய கருத்தை பதிவு பண்ணாங்க, பாகிஸ்தான் உட்பட. பாகிஸ்தான் மிக கடுமையாக இஸ்ரேலை கண்டிச்சாங்க. பாகிஸ்தான் ரொம்ப நகைச்சுவையா பேசினாங்க.
பயங்கரவாதத்தை எதிர்த்து போராடும் முன்னணியில் உள்ள நாடு பாகிஸ்தான் தாங்க. மிகப்பெரிய நகைச்சுவையா இருந்தது. அதே போல நாங்கள் பயங்கரவாதத்தை மிகவும் எதிர்க்கிறோம், உலக நாடுகளுக்கு அது புரியும், எங்களுடைய தோழமை நாடுகள், அவங்க அமெரிக்காவை யோசிச்சு சொல்றாங்க, தோழமை நாடுகளுக்கு அதெல்லாம் புரியும் அப்படின்னாங்க. கத்தாரும் மிக மிக கண்டிச்சு பேசினாங்க, எல்லாருமே கண்டிச்சு பேசினாங்க. இது இவர்களுக்கு பதில் கொடுத்த ஐநாவுக்கான இஸ்ரேலிய தூதர், இதுக்கு முன்னாடி இன்னும் சொல்லி விரும்புகிறேன், ஐநா ஐநா சபைக்கான அமெரிக்க தூதருமே ஒரு பெண்மணி இஸ்ரேலை கண்டிச்சு தான் பேசினாங்க. கத்தார் இறையாண்மை உள்ள நாடு, அந்த நாட்டின் மீது போய் தாக்குதல் நடத்துவது இஸ்ரேல் செய்த மாபெரும் தவறுன்னு சொல்லி தான் அமெரிக்கா அமெரிக்க தூதரும் பதிவு பண்ணாங்க. இவர்களுக்கெல்லாம் பதில் கொடுத்த இஸ்ரேலிய ஐநா சபைக்கான இஸ்ரேலிய தூதர் டானி டானான் அப்படிம்பாங்க, மிக அருமையாக பேசக்கூடியவர். அவருடைய தன்னுடைய தன்னுடைய கருத்தை ஆங்கிலத்தில் பதிவு பண்ணார், ரொம்ப அருமையாக பதிவு பண்ணார். அவர் என்ன சொன்னார்னா, கத்தாருக்கு பதில் சொன்னார், அதாவது நேற்றல்ல வரும் காலங்களிலுமே கத்தார் பயங்கரவாதிகளுக்கு, இந்த ஹமாஸ் பயங்கரவாதிகளுக்கு புகலிடம் கொடுப்பது, உணவு கொடுப்பது, இதை போன்ற ஐந்து நட்சத்திர ஹோட்டல்ல ரூம் போட்டு கொடுப்பது, இதை போன்ற காரியத்தை தொடர்ச்சியாக பண்ணி கொண்டிருந்தால் இந்த ஹமாஸ் பயங்கரவாதிகளை வெளியே ஏற்ற வெளியனுப்பாம சட்டத்திற்கு முன் நிறுத்தாமல் இதை போன்ற காரியத்தை செய்து கொண்டிருந்தால் வரும் காலங்களில் தாக்குதல் தொடரும் அப்படின்னு ஐநா சபையிலேயே வைத்து தெல்ல தெளிவாக பதிவு பண்ணார். உண்மையாகவே பாராட்டினா அவருடைய துணிச்சலை. அத்தனை ஐநா சபையில் அத்தனை நாடுகள் இருக்கும் போதுமே எதிர்த்து பேசும்போதுமே தங்களுடைய இறையாண்மை விட்டு கொடுக்காம பேசுறது மிகுந்த பாராட்டுக்குரியது. அப்போ வந்து ஒரு மிகப்பெரிய சம்பவம் ஒன்று நடந்துச்சு. நம்ம பண்ணணும் அந்த பாகிஸ்தானுக்கு எதிராக, அதை அவர் பண்ணார். தன்னுடைய கருத்தை டானி பதிவு பண்ணும்போது கடைசியாக வந்து பாகிஸ்தானை ஒப்பிட்டு பயங்கரவாதத்தினுடன் ஒப்பிட்டு பேசினார். அப்படி பேச பேசும்போது பாகிஸ்தானுடைய தூதரை பார்த்து கைகளை நீட்டி எச்சரிப்பது போல பேசினார். இது மிகவும் கண்டனத்துக்கு உரிய செயலா மாறி போச்சு. கருத்துக்களை பதிவு பண்ணலாம், ஒரு சக உறுப்பினரை பார்த்து கைகளை நீட்டுவது, விரல்களை நீட்டி மிரட்டுவது போல பேசுவது ஐநா சபையில் ஏற்றுக்கொள்ளக்கூடாத விஷயம். நேற்று அதற்கான கண்டனத்தையும் கொடுத்தாங்க. அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, பின்லாடன் வந்து பாகிஸ்தான் மண்ணில் தான் இருந்தான், பின்லாடனை பாகிஸ்தான் மண்ணில் வைத்து கொன்றார்கள். அப்ப எழுந்த கேள்வி என்னன்னா, ஏன் பின்லாடனை வெளிநாட்டு மண்ணில் வைத்து அமெரிக்கா கொல்கிறது என்று கேள்வி எழவில்லை. அண்ணா என்ன கேள்வி எழுந்தது அப்படின்னா, பின்லாடனுக்கு ஏன் பாகிஸ்தான் புகலிடம் கொடுத்ததுன்ற கேள்வி எழுந்தது.
ஆனா அதே சமயம் இன்னைக்கு அதை போன்ற காரியத்தை நாங்கள் பண்ணியிருக்கோம். கத்தார்ல பயங்கரவாதிகளுக்கு அடைக்கலம் கொடுத்தார்கள். நாங்க போய் துல்லியமாக, அவர் என்ன சொல்றாருன்னா, மிக துல்லியமாக பயங்கரவாதிகளை மட்டுமே கொன்றோம், வேற யாருக்கும் சின்ன காயம் ஏற்படவில்லை, பயங்கரவாதிகளை கொன்றோம். ஆனா இன்னைக்கு வந்து உலக நாடுகள் ஒட்டுக்கா சேர்ந்துக்கிட்டு ஏன் நீங்க வந்து கொன்றீர்கள் சொல்லி எங்களை கேட்குறீங்க? இது இரட்டை வேடமா இருக்கு. அமெரிக்காவுக்கு ஒரு நியாயம், எங்களுக்கு ஒரு நியாயமா? அமெரிக்கா கொல்லும் போது ஏன் போய் வெளிநாட்டு மண்ணில், பாகிஸ்தான் வந்து அமெரிக்காவுக்கு வெளிநாட்டு மண், ஏன் வெளிநாட்டுல மண்ணில் போய் பின்லாடனை கொன்னீங்கன்னு ஒருவருமே கேட்கல. ஆனா பின்லாடனை ஏன் பாதுகாப்பா வச்சிருந்தீங்கன்னு சொல்லி பாகிஸ்தானை தான் எல்லாம் கேட்டீங்க. இன்னைக்கு மட்டும் எங்களை கண்டிக்கிறீர்கள். நீங்க கண்டிக்க வேண்டியது கத்தாரை தான் கண்டிக்கணும், எங்களை கண்டிக்க கூடாது. ஏன் பயங்கரவாதிகளுக்கு சொர்க்கபுரியாக கத்தார் இருக்குன்னு சொல்லி நீங்க கண்டிங்கன்னு சொன்னாரு. அந்த சமயத்துல பாகிஸ்தான் தூதரை கைகளை நீட்டி விரலை நீட்டி பேசினார். அது பெயரை குறிப்பிட்டு பாகிஸ்தான் பயங்கரவாதிகளுக்கு அடைக்கலம் கொடுத்தது, அதை வந்து அழிச்சாங்கன்னு பேசினாரு. இதுக்கு மிகப்பெரிய கண்டனத்தை பாகிஸ்தானும் பதிவு பண்ணாங்க, ஐநா சபையிலையும் பதிவு பண்ணாங்க. விரல்களை கைகளை நீட்டி பேசக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஆனாலுமே இத்தனை நாடுகள் கண்டிக்கும் போதே அந்த இஸ்ரேலிய தூதர் பதிவு பண்ணார். வரும் காலத்திலுமே கத்தாரில் எந்த நாடுகளாக இருந்தாலுமே இந்த அரபிய நாடுகள் பயங்கரவாதிகளுக்கு ஹார்பரிங் துறைமுகமாக புகலிடமாக இருந்தால் நிச்சயமா தாக்குவோம். குறிப்பாக ஹமாஸ் பயங்கரவாதிகள் எங்கெல்லாம் இருந்தாலும் சரி அவர்களை தாக்கி கொள்வோம் அப்படிங்கிற தெல்ல தெளிவாக அவர் பதிவு பண்ணாரு. அவர் கூறிய கருத்துக்கு நூற்றுக்கு நூறு சதவீத நியாயமான கருத்து. இன்னொன்னு யோசித்து பார்க்கணும், அவ்வளோ பெரிய தாக்குதல் கத்தார் மீது நடத்தும் போதுமே ஒரு பொதுமக்களையும் கொல்லாம பார்த்துக்கிட்டாங்க, அதையும் பாராட்டியே தீரணும். இன்று ஞாயிற்றுக்கிழமை வந்து அமெரிக்க வெளியுறவு அமைச்சர், ஃபாரின் செக்ரட்டரிம்பாங்க, மார்க்கோ ரூபியோம்பாங்க, அவர் வந்து இஸ்ரேலுக்கு வந்திருந்தார். இஸ்ரேலில் பிரதமர் பென்யமின் நெத்தன்யாகுவோட சேர்ந்து அந்த வெஸ்டர்ன் வால் அப்படிங்கிற இடத்துக்கு போனார். அந்த சூழலை கை கைகள் வைத்து விண்ணப்பம் பண்ணார். ஒரு துண்டு சீட்டை வைத்து பா பார்ப்பீங்க. இதை அடிக்கடி உலக தலைவர்கள் செய்வதை நீங்கள் பார்ப்பீங்க. டொனால்ட் ட்ரம்ப் கூட போய் அப்படி ஒரு வேண்டுதலை பண்ணார். இது என்ன, இது என்ன ஐதீகம், இது என்ன வெஸ்டர்ன் வால் அப்படின்னா, பண்டைய காலத்தில் வந்து சாலமோன் ராஜா மிக பிரம்மாண்டமான யூத தேவாலயத்தை, ஒரே ஒரு யூத தேவாலயம் தான் அவங்களுக்கு மிக பெருசாக இருந்தது, கட்டி கொடுத்தாங்க. அவங்களுக்கு ஒரு நாடு தான் இருக்குது. அதை வந்து அந்த இடத்துக்கு பக்கத்துல ஏகப்பட்ட காலி இடம் இருக்கு. அதையெல்லாம் விட்டுவிட்டு அந்த தேவாலயத்தை தரைமட்டம் பண்ணி அங்கே அல் அக்ஸா மசூதி கட்டிட்டாங்க. இப்போ அங்கே அல் அக்ஸா மசூதி இருக்கு. அந்த மசூதி இருக்கும் இடம் தேவாலயம், எல்லாருக்குமே தெரியும்.
இப்போ அந்த தேவாலயத்தோட ஒரே மிச்சம் எதுனா அந்த சுவர் தான். அதை தான் வெஸ்டர்ன் வால் அப்படிம்பாங்க. பள்ளிவாசலுக்குள்ள தான் அது இருக்கும், அதுக்கு கொஞ்சம் தள்ளி இருக்கும் தண்ணி. அந்த ஒரே ஒரு சுவர் மட்டும் மிச்சம் இருக்கும். அங்கே போகின்ற உலக தலைவர்கள்லாம் அங்கே என்ன கைகளை வைத்து விண்ணப்பம் பண்ணுவாங்க. குறிப்பாக கிறிஸ்துவர்கள் அங்கே விண்ணப்பம் பண்ணிட்டு ஒரு துண்டு சீட்டில் அவங்களுடைய மனதில் தோன்றுபவையை எழுதி அந்த சுவரில் இருக்க ஓட்டைகளை சொருகலாம். அவை நிறைவேற்றப்படும் என்ற நம்பிக்கை ஐதீகம் உள்ளது. அதுக்கப்புறம் வெளியே வந்து ஒரு குறிப்புமே புக்கில் எழுதிட்டு போகலாம். எல்லோருமே யூதர்கள் மட்டுமல்ல, அனைத்து கிறிஸ்தவருக்கும் இந்த வெஸ்டர்ன் வால் பற்றி தெரியும். ஹிந்து மக்களுக்கு இன்னும் அது தெரியாது. அதனால தான் பதிவு பண்ணுறேன். அனைவரும் விருப்பமும் என்னவாக இருக்கும்னா, இந்த இடத்துல பழையபடி சாலமோன் ராஜாவின் யூத தேவாலயம் வர வேண்டும் என்ற வேண்டுதல் தான் நிச்சயமாக இருக்கும். அதே போல துண்டு சீட்டுகளில் தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் சுயமாக அவருக்கு தேவை எழுத விட எழுதுவதை விட இந்த இடத்தில் சாலமோன் ராஜா தேவாலயம் வரும் தான் எழுதுவாங்க. இது நீங்க தெரிஞ்சுக்கணும்னு சொல்றேன். அதுதான் வந்து அந்த இடத்துல எல்லாம் கை வச்சு வேண்டுதல் செய்வது. இன்னைக்கு நெத்தன்யாகுவோ இல்லை முப்படை தளபதி ஏஆர் ஜமீரோ ஒரு மிகப்பெரிய ஆப்ரேஷன் பண்ண போறாங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி அங்க நின்று ப்ரேயர் பண்ணுவாங்க. அங்க நின்று அவங்க ஒரு ப்ரேயர் பண்ணிட்டு இருக்காங்கனாவே பயங்கரமான அடி விழுக போகுது எங்கேயோன்னு சொல்லி நிச்சயமான அர்த்தம். அது என்னன்னா, எங்களால் முடியாது, நாங்கள் ஒரு சின்ன நாடு, எங்களுக்காக கடவுள் எங்களுக்கு முன்னால சொல்ல வேண்டும் சொல்லி அந்த விண்ணப்பத்தை பண்ணுவாங்க. உண்மையான நிகழ்ச்சியான காரியம். எனக்கு என்ன ஒரு என்னுடைய கருத்து என்ன அப்படின்னா, அந்த நாட்டை பிடிக்கும் போது அந்த சாலமோன் ராஜா தேவாலயத்திற்கு அருகில் அநேக காலியிடம் இருக்கு. இஸ்ரேல்ல இன்னைக்குமே அநேக காலியிடம் இன்னைக்குமே இருக்கு. அதையெல்லாம் விட்டு போட்டு ஒரு அவர்களுடைய பிற மத வழிபாட்டு தலத்தை இடிச்சுக்கிட்டு தான் நாங்கள் பள்ளிவாசல் கட்டுவோங்கிறது ஏற்றுக்கொள்ள முடியாத செயல். இதுவுமே நியாயம்னு பார்த்தா அந்த இடத்துல சாலமோன் ராஜா தேவாலயம் தான் இருக்கணும். ஆனால் அதை செய்யும் போது மிகப்பெரிய ஒரு பிரச்சனை வரும். ஆனால் இந்த ட்ரம்ப் நிர்வாகம், ட்ரம்ப் ட்ரம்ப் ஆகட்டும், பாதுகாப்புத்துறை அமைச்சராகட்டும், இந்த வெளியுறவுத்துறை அமைச்சராகட்டும், எல்லோருமே ஹார்ட்கோர் தான், ரைட் விங் தான். எல்லோருக்குமே இந்த தேவாலயத்தை கட்ட வேண்டிய ஆசை. இன்னைக்கு மார்க்கோ ரூபியோ கை வைத்து அங்கே ஜெபம் பண்ணது அதை தான் காட்டுது. இந்த வரலாறு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அந்த சின்னம் சிறு நாடு தான் தனியாக தான் போராடுறாங்க இத்தனை பக்க பயங்கரவாத நாடுகளுக்கு எதிராக என்றாலுமே உங்களுடைய ஆதரவு, அசோகன் சொல்லிய போட கமெண்ட்டுகள்லாம் அவர்களுக்கு மிகப்பெரிய உற்சாகத்தை தரும். நான் அவங்க நினைப்பாங்க, நம்ம தனிச்சு இல்லை, நம்ம தனியான நாடு இல்லை, நமக்கு கோடான கோடி தேசபக்தர்கள் இந்தியாவில் இருக்காங்கன்னு சொல்லி அந்த உற்சாகம் அவர்களை தொடர்ச்சியாக போராட வைக்கும். நன்றிகள்.